TubeTamil வணக்கம். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு சரியான தேர்வுதான் என்று அவரை வாழ்த்தி இந்த வெற்றி சரியானது என்று கூறிய அமெரிக்க ஊடகங்கள் இப்பொழுது தங்களுடைய கருத்துக்கள் சரியானது தானா என்பதை சீர்தூக்க ஆரம்பித்திருக்கின்றன என்று ஐரோப்பாவில் இன்று காலை செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதில் ஒன்று நியூயார்க் போஸ்ட் என்கின்ற பத்திரிகை, பிரபலமான பத்திரிகை தான். இந்த பத்திரிகை டொனால்ட் ட்ரம்பை தொடர்ந்து ஆதரித்து வந்தது, அவருடைய வெற்றியை பாராட்டியது. இப்பொழுது அந்த வெற்றியின் மூலமாக டொனால்ட் ட்ரம்ப் அடைந்திருப்பது என்ன? உலகத்தின் ஒரு பிரபலமான சர்வாதிகாரியை தங்களுடைய நாட்டிற்குள் இழுத்து போட்டிருக்கின்றார்கள் என்று அது தலையங்கம் இட்டிருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டினுடன் இவர் உறவு வைத்திருப்பதன் மூலமாக ஒரு சர்வாதிகாரியை ஆதரித்த ஒருவராக மாறுகின்றார் என்றும் தன்னுடைய விமர்சனத்தை கூறியிருக்கின்றது. அதிலே ஒரு சிறிய பெட்டி செய்தியையும் போட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் இவருடன் சேர்ந்து உக்ரைனில் ஓர் அமைதியை ஏற்படுத்தினால் அது சரியானதுதான் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இவர்களுடைய பாதையிலே மகாத்மா காந்தி கூறிய ஒரு கருத்தை தவறவிட்டு விட்டார்கள். ஒரு வெற்றியை நாங்கள் பெற வேண்டுமாக இருந்தால் அந்த வெற்றி கூட ஒரு சரியான வழியில் தான் சென்றடையப்பட வேண்டுமே அல்லாமல் தவறான வழியில் சென்றடையும் வெற்றி ஒரு காலமும் வெற்றியாக அமையாது என்று கூறியிருந்தார். எனவே பாதை சரியில்லாத வெற்றி சரியான வெற்றி அல்ல என்பதை அமெரிக்க சமுதாயம் கண்டுபிடிக்கும் இடத்தை நோக்கி நகர ஆரம்பித்திருக்கின்றது இந்த செய்தி மூலமாக தெரிகின்றது. மேலும் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புட்டினை பாராட்டி பேசியிருக்கின்றார். உண்மையில் இந்த போரை தொடங்கியது ரஷ்ய அதிபர் புட்டின் தான். இந்த போரினால் ஏற்பட்டிருக்கின்ற அத்தனை அழிவிற்கும் பொறுப்பாக இருக்க வேண்டியதும் அவர்தான் என்றும் நியூயார்க் போஸ்ட் சுட்டிக்காட்டுகின்றது. இதன் மூலமாக டொனால்ட் ட்ரம்பை தேர்வு செய்ததை சரி என்று கூறிய அந்த பத்திரிகை டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்து தவறானது, ரஷ்ய அதிபர் ஒரு சர்வாதிகாரி தான், அவரை நல்லவர் என்றும் அவருடைய செயல் சரியானது என்றும் கூறிவிட முடியாது என்றும் சுட்டிக்காட்டி இருக்கின்றது. இதற்கு பதிலடியாக உக்ரைனில் இருந்து 130 தொண்டு நிறுவனங்கள் இணைந்து டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிரான அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றன. உக்ரைனிய மண்ணில் தொண்டு நிறுவனங்களாக நாங்கள் தான் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். அன்றாடம் இங்கு என்ன நடைபெறுகின்றது என்பது எங்களுக்கு தெரியும். இந்த நாட்டில் தேர்தல் நடத்துவதற்கான ஒரு சூழல் இல்லை என்று அமெரிக்க அதிபருக்கு பகிரங்கமாக கூறியிருக்கின்றன. இந்த நாட்டில் 2019ஆம் ஆண்டு உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி அதிபராக தேர்வு செய்யப்பட்டார். 2024ஆம் ஆண்டு தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஆனால் நாட்டில் அவசரகால சட்டம் இருக்கின்ற நிலையில் இங்கு தேர்தலை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலையில் மக்கள் இல்லை. அப்படியான ஒரு சூழ்நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் தேர்தலை நடத்தாத காரணத்தினால் செலன்ஸ்கி ஒரு சர்வாதிகாரி என்று குறிப்பிட்டிருப்பது தவறானது என்று சுட்டிக்காட்டி இருக்கின்றது. அதேவேளை இதற்கு முன்னதாக ரஷ்யாவில் நடைபெற்ற தேர்தலில் ரஷ்ய அதிபர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தேர்தல் முடிவுகளை மாற்றினார் என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டியவர் அமெரிக்காவினுடைய ஹிலரி கிளின்டன். இவருக்கும் ரஷ்ய அதிபருக்கும் இந்த விவகாரம் தொடர்பாக நேரடியான மோதல் இருந்ததும் ஹிலரி கிளின்டன் ரஷ்யாவினுடைய பிரச்சாரங்களினால் இறுதியில் தோல்வியடைய நேர்ந்ததும் கூர்ந்து கவனிக்கத்தக்கது. எனவே ரஷ்ய அதிபர் சரியான தேர்தலின் மூலம்தானா வெற்றி பெற்றிருக்கின்றார் என்ற கேள்வியை உலகில் மற்றவர்கள் கேட்பதை விட அமெரிக்கா தான் கேட்டிருந்தது என்பதும் இப்பொழுது அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையை அதை மறந்து பேசுகின்றது என்பதையும் இந்த செய்தியின் மூலமாக உய்த்துணர முடிகின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய பாதிப்பு காரணமாக உலக நாடுகள் படைத்துறைக்கான பணத்தை அதிகம் ஒதுக்க வேண்டி இருக்கின்றது. இந்த வகையில் டென்மார்க் அவசர அவசரமாக 50 பில்லியன் குரோனர்களை ஒதுக்கி இருக்கின்றது. அடுத்த ஆண்டு டென்மார்க்கினுடைய படைத்துறையை நவீனப்படுத்துவதற்கான ஆயுத உபகரணங்களை வாங்குவதற்காக 2033ஆம் ஆண்டு வரை 120 பில்லியன் குரோனர்களை அவசரமாக ஒதுக்கி இருக்கின்றது. இது குறித்து டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் கூறுகின்ற பொழுது, இதில் மிக மிக அவசியமானது இப்பொழுது ஏவுகணைகளை விட போர்க்கப்பல்களே அவசியமாக தேவைப்படுகின்றது. பால்டிக் பகுதியில் போரை நடத்துவதற்கு இது மிக முக்கியமானது. அடுத்தது F-35 போர் விமானங்கள் இருக்கின்றன. இவற்றை பாவிப்பதற்கான குண்டுவீச்சு குண்டுகள் மிக மிக அவசியமாக தேவைப்படுகின்றது. எந்தெந்த இலக்கை தாக்க வேண்டும் என்பதும் டென்மார்க்கினுடைய கடற்படை துறைமுகங்கள் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படலாம், அவற்றை கண்காணிப்பது எப்படி என்றும் எவ்வாறான தாக்குதல்கள் எந்தெந்த திசையால் வரப்போகின்றது என்பதை உணர்ந்து அதற்கேற்ப ஆயுதங்களை கொள்வனவு செய்ய வேண்டும், அதை உடனடியாக கொள்வனவு செய்ய வேண்டும் என்பதை அவர் மறுக்கவில்லை. அதே நேரம் வடதுருவ நாடுகளுடன் பேசி நேட்டோவுடனும் பேசி சரியான ஆயுதங்களை கொள்வனவு செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த ஆண்டு ஐரோப்பா படைத்துறைக்கு கொட்டுகின்ற பணம் மக்களுக்கு கொடுக்கப்படுகின்ற பணத்தை விட அதிகமாக இருக்க போகின்றது என்பதை இந்த செய்தி காட்டுகின்றது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பார்கள். இந்த பதச்சோறு தான் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளினுடைய முழுமையான நடவடிக்கையின் பதச்சோறாக அமையப் போகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.